அஸ்ஸலாமு அலைக்கும். காபத்துல்லாவை சுத்தம் செய்வதற்காக வேண்டி திறந்தபோது அதற்குள்ளே இருந்த ஒரு மிக பெரும் அதிர்ச்சி தகவலை நம் இன்றைக்கான பதிவில் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, சில தினங்களுக்கு முன்பு காபத்துல்லாவை சுத்தம் செய்யலாம், காபத்துல்லாக்குள்ளே இருக்கக்கூடிய இடங்களை துணிகளை வச்சு துடைத்து சுத்தம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் சவுதி கவர்மெண்டில் அங்கே வேலை பார்க்கக்கூடிய வேலையாளர்களை வைத்து அந்த சவுதி காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய அந்த கதவை திறந்த உடனே அந்த காபத்துல்லாக்குள்ளே இருந்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அது என்ன என்பதனை நாம் பார்ப்பதற்கு முன்னாடி இந்த காபத்துல்லாவினுடைய சாவியை யார் வச்சிருப்பா முதல்ல அப்படிங்கிறத நம்ம ஒரு குட்டி ஸ்டோரியை தெரிஞ்சுக்கொள்ளலாம். காபத்துல்லாவினுடைய சாவியை யார் வச்சிருப்பா அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் ரசூலுல்லா ஃபத்தஹே மக்கா, மக்காவை வெற்றி கொண்ட பிறகு ரசூல்லா போயிட்டு காபத்துல்லாவுடைய சாவியை ஒரு நபர்கிட்ட கேட்பார். அந்த நபர் யாருன்னா காஃபிர். அவருடைய பேர் யாருன்னா அல் ஷைஃப், அல் ஷைஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு நபர்கிட்ட தான் சாவி இருந்துச்சு. ஒரு ரலியல்லாஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை அந்த நேரத்தில், அவர்கள் அப்போது காஃபிராக தான் இருந்தாங்க. அந்த ஒரு சூழலில் ரசூல்லா வந்து சாவியை கேட்கும்போது கொடுக்க மாட்டாங்க, நாங்களாம் கொடுக்க முடியாது போங்க அப்படின்ற மாதிரி ரசூல்லாவை திருப்பி அனுப்பிடுவாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய காஃபிர்கள் எல்லாம் போர் செஞ்சு இஸ் அவர்களை வெற்றி கொள்ளப்பட்டு திரும்பவும் நிறைய இஸ்லாமிய மக்களை திரட்டி திரும்பவும் காபத்துல்லா போய் சாவியை கேட்கும்போது அந்த ஷைஃபா அப்படிங்கிறவர் வந்து இஸ்லாத்தை அந்த ஒரு சூழலில் ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொள்ளும் போது அன்றைக்கு அந்த ஃபத்தஹே மக்கா முடிஞ்சதுக்கப்புறம் மக்கா வெற்றி பெற்ற பிறகு ரசூல்லா காபத்துல்லாவை துறப்பதற்காக வேண்டி வர்றாங்க. வரும்போது யார்கிட்ட சாவியை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு ஒரு ஆசையோட எல்லா சஹாபாக்களும் கூடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அபூபக்கர் தான் சின்ன வயசுலேருந்து ரசூல்லாவோட இருக்கிறாரு. ரசூல்லா அபூபக்கருக்கு தான் சாவியை கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு சில கூட்டம். இன்னும் சிலர் உமர் தான் கம்பீரமாக இருக்கிறாரு, உமர்கிட்ட தான் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கூட்டம். இன்னும் பிலாலை தான் ரொம்ப பிடிக்கும், பிலால்கிட்ட தான் கொடுப்பாரு அப்படின்னு ஒரு கூட்டம். ஒவ்வொரு நபர்களும் தனக்கு கொடுப்பாங்க தனக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையிலேயே எல்லா நபர்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஷைஃபா அப்படின்னு சொன்னோம்ல, அல் ஷைஃபா, அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் வந்து என்ன நினச்சார்னா, ரசூல்லா நம்மள்ட்ட இருந்து சாவியை பிடுங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துருவார், திரும்ப நம்மள்ட்ட கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல்லையே ஒரு நிலைமையிலேயே ரசூல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அல் ஷைஃபா குடும்பத்தினரில் இருக்கக்கூடிய ஒருத்தவர் ரசூல்லாட்ட வர்றாங்க. ரசூல்லா சாவியை வாங்குறாங்க அவர்கிட்ட. நீங்களே இந்த காபத்துல்லா கதவை திறங்க, நீங்களே இந்த சாவியை வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த காபத்துல்லாவுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்புதாரி நீங்கள் தான். நான் எந்த ஒரு சூழலில் வந்து கேட்டாலும் நீங்கள் எனக்கு தரலை, இப்படி இருக்கக்கூடிய ஒரு பொறுப்புதாரி நீங்கள் தான், உங்கள்கிட்ட தான் கியாமத் வரை காபத்துல்லாவினுடைய சாவி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கட்டளையிட்டிருப்பாங்க. இன்று வரை அந்த சைஃபா குடும்பத்தினர்கிட்ட தான் காபத்துல்லாவினுடைய சாவி இருக்குது. அந்த தலைமுறை எத்தனை தலைமுறை வந்துருச்சுன்னா நூற்றி ஒன்பது நபர்கள் வைத்திருக்காங்க. நூற்றி ஒன்பது நபர்கள் வஃபாத்தாகி அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய ஜென்ரேஷன், இன்னும் அவர்களுடைய ஆண் மக்கள் அப்படியே வச்சுக்கிட்டே வர்றாங்க. இப்போது நூற்றி பத்தாவது நபராக சாவியை வைத்து கொண்டிருக்கக்கூடியவராக ஒருவர் இருக்கிறார். ஆக அந்த ஒரு நபர் சாவியை துறக்கும் போது அந்த காபத்துல்லாக்குள்ளே இருந்த ஒரு மிக பெரும் அதிர்ச்சி ஊட்டும் தகவல் என்னன்னா, அந்த காபத்துல்லால ஒரு மிகப்பெரிய விஷப்பாம்பு இருந்திருக்குது. அந்த பாம்பு போகக்கூடிய இடம் வழியே கிடையாது. பாம்பு போகிறதுக்கான எந்த ஒரு சின்ன இடம், சின்ன கேப்பு கூட கிடையாது. அப்படி இருந்த சூழல்லையும் அல்லாஹு தாலா அதற்குள்ள ஒரு பாதுகாப்பாக ஒரு பாம்பை வைத்திருக்கின்றான். அந்த காபத்துல்லாக்குள்ள என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால், மூன்று மரத்தூண்கள் இருக்கும். அந்த மூன்று மரத்தூண்கள் எப்படி இருக்கும்னா ஒம்பது மீட்டர் அளவில் இருக்கும். பிறகு அங்கே காபத்துல்லால ஒரு பெட்டி ஒன்று இருக்கும். அந்த பெட்டிக்குள்ளே ஹூது எண்ணெயை வச்சுருப்பாங்க, அப்புறம் ரோஜா எண்ணெயை வச்சுருப்பாங்க, அப்புறம் ஜம்ஜம் தண்ணீரை வச்சுருப்பாங்க, அப்புறம் ரோஜாக்களினுடைய தண்ணீரை வச்சுருப்பாங்க. அடுத்து அங்கு காபத்துல்லாக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா, அரசர்கள் அன்றைய காலகட்டத்தில் அரசர்கள் அன்பளிப்பாக கொடுத்த பொற்கலகசங்கள். பொற்கலகசங்கள்னா அந்த மேலே மாட்டக்கூடிய பொற்கலகசங்கள், இந்த போட்டால் லைட் எரியும்ல, அது போன்ற பொற்கலகசங்கள் மாட்டப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது இன்னும் ரசூல்லா அல்லாட்ட கண்ணீர் வடித்து துஆ கேட்ட இடத்தை அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அந்த காபத்துல்லாக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா குர்ஆனினுடைய வசனங்கள், குர்ஆனினுடைய வசனங்களை வெள்ளியில் சுவற்றுக்கு மேலே எழுதி வச்சுருக்காங்க. பிறகு காபால வந்து ஒரு விஷ பாம்பு ஒன்று இருக்கின்றது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் காபத்துல்லாவை எப்படியாவது நம்ம மௌத்துக்குள்ளே போய் தொடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் வழங்க வேண்டும். அப்படி காபத்துல்லாவில் போய் நம்ம இன்ஷா அல்லாஹ் தொடணும் அந்த காபாவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அனைவரும் இன்ஷா அல்லாஹ்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துஆ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.